சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலை ஏன் எவரும் கேள்வி கேட்பதில்லை, மனித உரிமைகள் ஆணையக தலைவர் ஆதங்கம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என ஐநா மனித உரிமை தலைவர் இன்று வலியுறுத்தியுள்ளார். சனிக்கிழமையன்று ஜெரிகோவின் அகாபத் ஜாபர் அகதிகள் முகாம் அருகே 16 வயது அகமது அஷ்டப் ஹமீதத்தை இஸ்ரேலிய படைகள் சுட்டுக் கொன்றன. 17 வயது முகமது முசா அல் பிதாரை கடுமையாக காயப்படுத்தின என்று மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கடந்த 8 மாதங்களில் இஸ்ரேலிலும் காசாவிலும் நடந்த துயர நிகழ்வுகள் போதுமானதாக இல்லை என்பது போல ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் மக்களுக்கும் இரத்த களரிகளுக்கு நாளுக்கு நாள் உட்படுத்தப்படுகின்றார்கள். இவ்வளவு நெறிப்படுத்தப்பட்ட பாணியில் பல உயிர்கள் எடுக்கப்பட்டிருப்பது புரிந்து கொள்ள முடியாதது என்று வோல்கர் துர்க் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கொலை, அழிவு மற்றும் பரவலான மனித உரிமைகள் மீறல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று துர்க் கூறினார். பொருந்தக்கூடிய மனித உரிமை விதிமுறைகள் மற்றும் தரங்களுக்கு ஏற்ப முழுமையாக இருக்கும் ஈடுபாட்டு விதிகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அமுல்படுத்த வேண்டும். சட்டவிரோத கொலைகள் தொடர்பான எந்தவொரு குற்றச்சாட்டும் முழுமையாகவும் சுயாதீனமாகவும் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் பொறுப்பானவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மனவிரக்தியில் வாடும் இஸ்ரேலிய படைகள் ராணுவ சேவையை புறக்கணிக்க தயார் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா மீதான போருக்கு பிறகு 42% நிரந்தர இஸ்ரேலிய அதிகாரிகள் மட்டுமே தங்கள் ராணுவ சேவையை தொடர தயாராக இருப்பதாக ஒரு அதிர்ச்சியூட்டும் கணக்கெடுப்பு வெளிப்படுத்தப்படுகின்றது. இது பற்றிய வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. பெரும்பாலான இஸ்ரேலிய துருப்புக்கள் காசா போரினால் பெருமளவாக மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டை காக்கும் சேவைகளை மதிக்கும் பெரும்பாலான ராணுவத்தினர் அதனை இப்போது வெறுக்க ஆரம்பித்துள்ளனர். அதில் காசா மீதான போர் ஏற்படுத்திய பாதிப்புகளினாலும் நீடித்து செல்லும் போரினாலும் மனச்சோர்வு உள்ளிட்ட பல காரணங்களினாலும் இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த போர் முடிவு பெற்றால் சுமார் பாதியளவிலான ராணுவத்தினர் தமது சேவைகளை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளதாக அந்த கணக்கெடுப்பு மேலும் கூறியுள்ளது. தாக்குதல் தீவிரம் போதாது, காசா இன்னும் அடக்கப்பட வேண்டும், பென்கிவிர் கருத்து என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா மீதான போரில் இஸ்ரேல் தனது நிலைப்பாட்டை வலுப்படுத்த இன்னும் தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவிர் பரிந்துரைத்துள்ளார். இதன் அடிப்படையில் எரிவாயுவை நிறுத்துவது, மனிதாபிமான உதவியை நிறுத்துவது என்று அவர்களிடம் கூறுவது போன்று நாங்கள் இன்னும் செய்யாத விடயங்கள் உள்ளன, நாங்கள் அதை செய்யவில்லை. தற்போது இஸ்ரேல் உள்ள நிலைமையில் இதனை ஓரிரு மாதங்கள் செய்யலாம், பிறகு பார்க்கலாம் என்று இஸ்ரேலின் ராணுவ வானொலிக்கு அளித்த பேட்டியின் போது கூறினார்.
குடியிருப்பு கட்டடங்களுக்கு ஷெல் தாக்குதல், மூவர் பலி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக 242வது நாளாக தொடர்வதன் விளைவாக ஏராளமான குடிமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இன்று விடியற்காலையில் காசா நகரத்தின் கிழக்கே அல் தராஜ் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு வீட்டை இஸ்ரேலிய போர் விமானங்கள் குறிவைத்த போது மூவர் கொல்லப்பட்டனர். இத்துடன் மத்திய காசா பகுதியில் உள்ள புரேஜி அகதிகள் முகாமின் தொகுதி 10 உள்ள கானெம் குடும்பத்திற்கான ஒரு வீட்டை குறிவைத்த இஸ்ரேலிய போர் விமானத்தின் ஏவுகணை குண்டுவீச்சால் இன்று மேலும் 3 குடிமக்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய விமானங்கள் காசா நகரத்தில் உள்ள அல் சப்ரா மற்றும் அல் ஜெய்தவுன் சுற்றுப்புறங்களில் வன்முறை சோதனைகளை நடத்தியது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட பல குடிமக்களை அவர்கள் கைது செய்துள்ளனர். நுசீரத் முகாமில் உள்ள அல் அப்தா மருத்துவமனைக்கு அருகிலேயே குவாட்கோப்டர் விமானம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய பீரங்கிகள் காசா நகரத்தின் தெற்கே உள்ள நெட்ஷாரிம் பிரதேசத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. நேட்டோவை எதிர்க்க 3 ஆண்டுகள் போதும் அவதாரம் எடுக்கும் ரஷ்யா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. நேட்டோவுக்கு எதிரான தாக்குதலை தொடங்குவதற்கான திறனை ரஷ்யா மீண்டும் பெறுவதற்கு 2 முதல் 3 ஆண்டுகள் போதுமானதாக இருக்கும் என்று நோர்வேயின் உயர்மட்ட ஜெனரல் கூறியுள்ளார். 3 வருடங்களாக நடந்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரில் வெற்றி ரஷ்யா பக்கம் இருந்தாலும் குறிப்பிட்டளவு பின்னடைவும் அவர்களிடம் உள்ளது. அவர்கள் அந்த நிலைமையிலிருந்து மீண்டு வர தசாப்தங்கள் ஆகலாம் என்று கூறினர். ஒரு கட்டத்தில் ஜாரோ 10 ஆண்டுகளாகும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது ரஷ்யாவில் இயங்கும் தொழில்துறை தளத்தின் காரணமாக நாங்கள் 10 ஆண்டுகளுக்கும் குறைவாகவே ரஷ்யா திருப்பி வலுப்பெறும் என்று நினைக்கின்றேன் என்று ஜெனரல் கிறிஸ்டோபர்சன் கூறினார். அவர்கள் தங்கள் படைகளை மீண்டும் கட்டியெழுப்ப அடுத்த 2 முதல் 3 ஆண்டுகள் போதும். உக்ரைனில் போர் தொடங்கியதிலிருந்து ஸ்காண்டினேவிய நாடு தனது பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்துள்ளது மற்றும் 2024ஆம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% வரம்பை பூர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. 2030ஆம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.7% மேலும் அதிகரிப்பு இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதிபரான 24 மணி நேரத்தில் மேயர் பலி, மெக்சிகோவில் நிலவும் பதற்றம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மெக்சிகோவில் புதிய அதிபர் பதவியேற்ற ஒரு நாளுக்குள் பெண் மேயர் நடுரோட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மெக்சிகோவில் முதன்முறையாக பெண் ஒருவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார். அவர் நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் இடதுசாரி அரசியல்வாதியும் முன்னாள் மேயருமான கிளப்டியா செயின்பவும் மெக்சிகோ அதிபராக தேர்வான 24 மணி நேரத்திற்குள் கோட்டியா நகர பெண் மேயரான ஜோலாண்டோ சான்செஸ் ஜன நடமாட்டம் நிறைந்து பொது சாலையில் வைத்து மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது. கடந்த 2021 மேயர் தேர்தலில் வெற்றி பெற்று சான்செஸ் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் சாபோயிங் மாலில் இருந்து வெளியேறி வரும்போது மர்ம நபர்களால் கடத்தப்பட்டார். 3 நாட்கள் கழித்து அவர் மீட்கப்பட்டதாக மெக்சிகோ அரசாங்கம் தெரிவித்தது. இந்த நிலையில் இன்று அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது.
10 நிமிடத்திற்குள் பொலந்து காலி, பதற வைக்கும் ரஷ்யா என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உலக வரைபடத்தில் இருந்தே வெறும் 10 நிமிடத்தில் பொலந்தை அழித்துவிட ரஷ்யாவால் முடியும் என்று விளாடிமிர் புடினின் நண்பர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராணுவ ஆய்வாளரும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு நெருக்கமானவருமான சிக்கோவ் போலந்துக்கு எதிராக கடுமையாக எச்சரிக்கையை பதிவு செய்துள்ளார். போலந்தின் ஒவ்வொரு முதன்மை நகரங்களுக்கும் 2 அணு ஏவுகணை போதும் என்றும் 10 நிமிடங்களில் மொத்தமாக அழித்துவிட முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நேட்டோ நாடுகள் தொடர்பில் விவாதித்துள்ள போலந்தை எடுத்துக்கொள்வோம். அந்த நாட்டில் 20 பெருநகரங்கள் இருக்குமா? ஒவ்வொரு நகரத்திற்கும் 2 அணு ஏவுகணைகளை ஒதுக்கினால் வெறும் 30 தொடக்கம் 40 ஏவுகணைகளால் போலந்தை அழித்து விடலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெறும் 15 நிமிடத்துக்குள் போலந்தும் போலந்து மக்களும் மறைந்து விடுவார்கள், போலந்து மொழியும் அழிந்துவிடும். ஆனால் இப்படியான ஒரு சூழல் உருவாகும் என்று ஏற்கனவே கணித்துள்ள போலந்து 1,75,000 வீரர்களை போருக்கு தயார் நிலையில் வைத்துள்ளது. அது மட்டுமின்றி சமீப மாதங்களில் ராணுவ தளவாடங்களுக்கு என $16 பில்லியன் செலவிட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.